அந்த பாம்பு இருக்கிறதால ஆட்டம் ஆடின்னு இருக்க, என்னைக்கு வண்டி ஏறி நசுங்க போகுதுன்னு தெரியல. அது போடா, நீ உங்க அம்மா எல்லாம் அதான்டா போடா. எங்கேருந்து வர்றானுங்கன்னே தெரியல, அதுதான் பிரச்சனை. எல்லாம் பைத்தியக்கார பயலுங்களா இருக்கானுங்க, என்ன சொல்றது. நம்ம எதையும் கேட்கக்கூடாது, கேட்டா காப்பி ரைட்டுன்றாங்க, என்ன பண்றது? ஆமா வா, நான் என்ன சொல்றது? ஹாய் மகி குட்டி, எப்படி இருக்கீங்க? வாங்க. மாலை வணக்கம். மாலை வணக்கம், வாங்க. வரட்டும் வட்டம் பூர்ணிமா வட்டம், என்ன பண்றது? சரி, நம்ம பேசக்கூடாதுன்னு பார்த்தா பேச வைக்கிறாங்க, என்ன பண்றது? ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்றதா இருக்கு, அதுக்கு மேல கண்ட்ரோல் பண்ண முடியல. திருப்பியும் பேசுறதா இருக்கு, என்ன பண்றது? சேல் பண்றது தான். இந்த டாக் யாரும் வாங்குவாங்க சேல் பண்றதுக்கு? யாரும் வாங்க மாட்டாங்க. ரோட்ல அனாதையா இருந்தது, எடுத்து சரி வளர்க்கணுமே, சாப்பாடு போடணுமே தான் சாப்பாடு போடுறோம், எல்லாம் பண்றோம். என்ன பண்றது? நம்ம கிட்ட இருந்தா போடுறது, காப்பாத்தணும் இல்லையா? அதுவும் பட்னி கிடக்குது, என்ன பண்றது? எல்லாம் ஒரு நல்ல எண்ணம், அக்கறை. எங்க வீட்டுல 4 டாக் இருக்கு, உங்க வீட்டுல இருக்காமா பூர்ணிமா? இவங்களுக்கு மட்டும்தான் சேவை, வேற எதுவும் இல்லை. ஆமா, 4 இருக்கு. அட லூசு பயலே, கிறுக்கு பயலே, ஏன்டா இப்படிலாம் கமெண்ட் போடுறீங்க? சரிம்மா சரிம்மா, பரவாயில்லம்மா. ஏதோ நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். ஒரு பொது சேவை மாதிரி. பாஸ்கரா, எவ்வளோ சம்பாரிச்ச யூடியூப்ல? அதான் ஆளையே காணாம போல இருக்கு. குரங்கு பேசுகிற டாகு பேரு குரங்கு. பாஸ்கரா, எவ்வளோ சம்பாரிச்ச யூடியூப்ல? வருமானம் நிறையா வந்துச்சு போல இருக்கு, ஆளை பார்க்கவே முடியல. பேனர்லாம் எடுத்துன்னு சுத்துறீங்க, என்ன கதை உங்க கதை? ஆ, ஸ்ரீகாந்த் நாயுடு, எனக்கு தெரியும் நீ யாருன்னு. நீ அதானே சொல்லு ஸ்ரீகாந்த். ஐயோ, எனக்கு தான் என்ன ஓப்பனே ஆகலையே, மானிட்டேஷனே ஆகலை. அதுக்குள்ள எவ்வளோ எவ்வளோன்னா நான் என்ன சொல்றது? நாங்கள் இன்னும் அந்த லெவலுக்கு வரல. ஆனால் நீங்கள் வேற, எனக்கு பேக் பெயினுங்க, அதனால தாங்க அப்படி பேசுகிறேன், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக சொன்னீங்க, நம்மளை நம்பி தான் வாழுது. ஸ்ரீகாந்த் நாயுடுன்னு தானே சொன்னேன், வேற ஏதாவது பேடா சொன்னேனா? நான் சொல்றது எதுவுமே புரியாது உங்களுக்கு, என்ன சொல்றது? அப்போ நீங்க தானே உங்க பேரை அப்படி எழுதி வச்சிருக்கீங்க, ஸ்ரீகாந்த் நாயுடுன்னுட்டு. எல்லாம் தூங்குறாங்க, அவங்களுக்கு உறக்கம் தான் முக்கியம். எப்பயுமே தூங்குவாங்க, சாப்பிட்ற டைம்ல எந்திரிப்பாங்க. ஹாய் பவீன்குமார் வாப்பா, நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்குது, எல்லாம் பேட் கமாண்ட் போடுறாங்க. நீ குட்டி நீங்கெல்லாம் வந்தா தானே அந்த பேட் கமாண்ட்ல இருந்து தப்பிக்கிறது. ஆ ஏன் சாமி அப்படியெல்லாம் போட்டிருக்கீங்க? நாயுடு தானே இருக்கு அதுல. நாய் எல்லாம் நன்றி உள்ள ஜீவனப்பா.